திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் ஊராட்சி செயலர்களுக்கு சிறப்பு நிலை, தேர்வு நிலை, வரையறுக்கப்பட்ட ஓய்வூதியம் உள்ளிட்ட உரிமைகளை வழங்க வேண்டும். கணினி உதவியாளர்கள் மற்றும் எஸ்பிஎம் திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் காலை முறை ஊதியம் வழங்க வேண்டும். கலைஞர் கனவு இல்லம் மற்றும் ஊரக வீடுகள் பழுது நீக்கம் உள்ளிட்ட அனைத்து வீடு கட்டும் திட்டங்களுக்கும் உரிய பணியிடங்களை ஏற்படுத்த வேண்டும். அனைத்து நிலை காலி பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும். ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர் மீது திணிக்கப்படும் பிற துறை பணிகளை முற்றிலுமாக கைவிட வேண்டும் உள்ளிட்ட இருபத்தோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்றது. இதில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து போலீசார் அவர்களை கைது செய்ய முற்பட்ட போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் போலீசார் அவர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர்.
நியாயம் தானா? நியாயம் தானா? செய்வது நியாயம் தானா? ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றை போராட்டம். போராட்டங்கள் இல்லாமல் விட மாட்டோம், விட மாட்டோம், உங்களை விட மாட்டோம். மோதாதே, மோதாதே. ஜாதி மத பேதம் இல்லை, மொழி இன பேதம் இல்லை. குண்டான் தருக சாக்கி போதும். அஞ்சுரைக்கும் அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்சுரைக்கும் அஞ்ச மாட்டோம். இல்லை, தொழிற்சங்கம் தோற்றதாக அனைத்துலகில் வரவில்லை. தமிழகத்தின் முதல்வரே, போதி பார்க்கிற முட்டாள் எல்லாம் போன இடம் பெரியது. என்ன நடக்குது? சொல்ல செய்யும் தமிழக அரசு, சொல்ல செய்யும் தமிழக அரசு செய்யாதது ஏன் ஏன்? எங்களிடம் பிடிச்ச பணம், மாதா மாதம் பிடிச்ச பணம், சிறுக சிறுக பிடிச்ச பணம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். தமிழகத்தின் முதல்வரே, மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். இறைச்சி அஞ்ச மாட்டோம். தமிழகத்தின் முதல்வரே, என்னாச்சு, என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? தமிழகத்தின் முதல்வரே, கொல்ல போச்சு, கொல்ல போச்சு. நியாயம்தான் தமிழக அரசு. தமிழகத்தின் முதல்வரே, பாருங்க, பெண் ஊழியர்லாம் ஏறிட்டாங்க. அடுத்தது ப- பின்னாடி ஏறுங்க எல்லாரும்.
போராட்டம் வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழகத்தின் முதல்வரே, தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே. மக்கள் நாங்களும் வேற இல்ல. மக்கள்.